I welcome you to learn English. நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லணும்? கொண்டாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா அந்த செயல் நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ப்ரெசன்ட் Continuous டென்ஸில் சொல்லணும். I am celebrating my birthday. இதை முதல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். தென் அதை நெகட்டிவாக மாற்றணும். ஃபர்ஸ்ட் டூ இங்கிலீஷ் சென்டென்சஸ் பாருங்கள். அதில் எந்த நெகட்டிவ் சென்டென்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் நான் எனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறேன், இதுக்கு ஏற்ற கேள்வி கீழே கொடுத்துருக்கிற ரெண்டு கேள்வியில் எந்த கேள்வி கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ தமிழ் சென்டென்ஸை இங்கிலீஷில் நீங்கள் மாற்றுறீங்க, தென் அதை நெகட்டிவாக மாற்றுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு கேள்வியை கண்டுபிடிக்கிறீங்க. I am celebrating my birthday, I am not celebrating my birthday, what are you celebrating? இந்த மாதிரி யோசிக்கிறப்ப உங்களுடைய சென்டென்ஸ் ஃபார்மேஷன் ஸ்கில் நல்லா டெவலப் ஆகும். I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். அவரிடம் நிறைய பணம் உடைய ஒரு பை இருந்தது. இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் சொல்லிவிட்டு தென் இதை நெகட்டிவாக மாற்றணும். நெகட்டிவில் அந்த ஃபஸ்ட்டு டூ சென்டென்சஸில் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் இதுக்கு ஏற்ற கேள்வி என்ன வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். அவரிடம் நிறைய பணம் உடைய ஒரு பை இருந்தது. இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்த காலம். He had a bag of money with him. இதனுடைய negative, he did not have a bag of money with him. அதுக்கப்புறம் இதுக்கு ஏற்ற கேள்வி, what did he have? Other options படிச்சு பாருங்கள், மீனிங்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட் கொஸ்டின் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. So question should be in past tense. உங்களுடைய அழைப்பிற்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். இங்கிலீஷில் இந்த சென்டென்ஸை டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு தென் அதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. அதுக்கு ஏற்ற கேள்வி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I thank you for your invitation. உங்களுடைய அழைப்பிற்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். I do not thank you for your invitation. இது negative sentence. Why do you thank me? எதுக்காக எனக்கு நன்றி சொல்கிறீங்க? Why do you thank me? Other options are wrong. English model sentences பார்த்தும் நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னுடைய தேர்வில் மும்முரமாக இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் சொல்லுங்கள். தென் நெகட்டிவ் சென்டென்ஸ், அதுக்கு ஏற்ற கொஸ்டின்.
You know I am busy with my exams. உனக்கு தெரியுமா நான் என்னோட எக்ஸாமில் பிஸியாக இருக்கேன். You don't know I am busy with my exams. Do you know I am busy with my exams? என்னுடைய அன்பை வீட்டில் உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து விடுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. தென் இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நெகட்டிவ் சென்டென்ஸ், அதுக்கு ஏற்ற கொஸ்டின். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Kindly convey my love to all at home. என்னுடைய அன்பை எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்கள். Do not convey my love to all at home. What do you want to convey? So இந்த கேள்விக்கு பதில் kindly convey my love to all at home. ஆங்கில இலக்கணம் ஆசிரியரால் எனக்கு கற்பிக்கப்பட்டது. இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் சொல்லுங்கள். தென் இதனுடைய நெகட்டிவ் ஃபார்ம், இதுக்கு ஏற்ற கொஸ்டின். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். ஆங்கில இலக்கணம் ஆசிரியரால் எனக்கு கற்பிக்கப்பட்டது. English grammar was taught by teacher. Teacher did not teach me. Simple past tense. Teacher did not teach me English grammar. What did teacher teach? குழந்தைகள் அனைவரும் கேக்கை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு தென் நெகட்டிவ் சென்டென்ஸ், இதுக்கேற்ற கொஸ்டின் எது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். குழந்தைகள் அனைவரும் கேக்கை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றனர். Present continuous tense. All children are eating cake. All children are not eating cake. What all children are eating? என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள்? What all children are eating? நாங்கள் அந்த ஃபேக்ட்ரியில் சோப் தயாரிக்கிறோம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் நெகட்டிவ் சென்டென்ஸ், அதுக்கு ஏற்ற கொஸ்டின். ஆன்சர் கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. We manufacture soap in the factory. We manufacture soap in the factory. இதனுடைய negative form we do not manufacture soap in the factory. நாம் என்ன தயாரிக்கிறோம்? What do we manufacture in the factory? நான் இந்த காட்டிற்கு அரசன். வீடியோ பாஸ் பண்ணிட்டு இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் நெகட்டிவ் சென்டென்ஸ், அதுக்கேற்ற கொஸ்டின். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
I am the king of this forest. I am not the king of this forest. Negative sentence. Who is the king of this forest? யார் இந்த காட்டிற்கு ராஜா? Who is the king of this forest? I am the king of this forest. So அதனுடைய பதில், நான் எல்லா பயிற்சிகளையும் முடித்து விட்டேன். இந்த சென்டென்ஸை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். தென் இதனுடைய நெகட்டிவ் அண்ட் இதுக்கு ஏற்ற கொஸ்டின். வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். நான் எல்லா பயிற்சிகளையும் முடித்து விட்டேன். I completed all exercises. I did not complete all exercise. Negative sentence. What did I complete? So ஒரு கொஸ்டின், ஒரு தமிழ் சென்டென்ஸ், அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறோம், அதை நெகட்டிவாக மாற்றணும், அதுக்கு ஏற்ற கொஸ்டின் கண்டுபிடிச்சோம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.